அழைத்து வர சொன்னாலடி இந்த அழகு திருவேல் மகனை. ஆகையால் சென்றடியை யான் போய் தபசளித்து நொடியில் வாரனடி கரும நிற கூந்தலடி. அனுப்படி பெண்ணை என்றால் வளப்பமுள்ள சிங்காரமதன். சையோகமைய நாயகி கைகள் நான்குள்ள ஜாதி சந்தன மிகுந்த என்னின் வைகுந்தமே மெய்யன். சையோகமைய நாயகி கைகள் நான்குள்ள ஜோதி சந்தன மிகுந்த என்னின் வைகுந்தன் மெய்யன். சங்கு சக்கரம் கரித்தோன் மங்கையின் மார்தரித்தோம் மலப்பாரியில் துயில்வோம் திருவாசனையில் பயில்வோம். சர்வ சங்கார பாமா பருவ உல்லாச சீமா கண்மார்க்கு தந்த சிவனை அந்த அண்டர் பணியும் பாலன். சாமி ஆரோக்கியபுரம் பூமி சக்கராதிபதி தானே தகுந்த அந்த வானர்பதிக்கு செல்ல சச்சிதானந்த பாலன் பச்சக்கல் மருகசீலன். ஊர்திட்டார் சாதி ஒளி ஊர்திட்டார் சூரியன் ஒளி வைவியமாக எடுத்து வைர கடுக்களிட்டார். தகதக ஒளி பெருமான் மரகத கண்ணாடியிட்டார். சந்திரபதி ராஜன் முந்தனையல் பூசன் ஆதி அதிரூபன் திரிலோக மதபாலன் தலப்பா தலையணிந்து எதற்குமே புகுந்த ஐயன். கண்ணால் அலங்கரித்து நில கண்ணாடியில் பார்த்து கையல்ல வென்றறிந்த கோசனையில் நூலிலிருந்து குறுந்தணி வரிஞ்சு கட்டு வளைந்து திருக்கரிடம் உருக்கரிடம் முன்னங்கால் கட்டு தோள்கட்டு இரும்புயரமாக செந்தூர திலகமிட்டு செந்தூர திலகமிட்டு உச்சிதமான பச்சை வெள்ளை கையில் எடுத்து அன்பு அழகுடன் நிறுத்தி வீரகண்டாமணி ஜொலிக்க 94 தோன்றி தலைவாசல் வந்திருந்து தங்கத்தில் ஆளுத்த சிங்கமுக தன் தலையிலே தான் அமர்த்தி சவ்வாது என்று சொல்லி ஒவ்வொரு தீபமும் தையலர்கள் ஆளாட்ட மெய்யலர்கள் ஏந்தி நிற்க தங்கரது முன்னே வந்தார் என் சிங்கார வேல்மதன்னா. ஆதி கைலாசத்திலே அன்னரதிமானே அடி அன்னரதிமான் சிவன் அருந்தவசு செய்வதினால் அன்னரதிமானே. ஆதி கைலாசத்திலே அன்னரதிமானே ஹரி அன்னரதிமானே சிவன் அருந்தவசு செய்வதினால் அன்னரதிமானே சிவன் அருந்தவசு செய்வதினால் அன்னரதிமானே. போய்வாரன் சென்ற லோகம் கண்ணீரதியே, போய்வாரன் சென்ற லோகம் கண்ணீரதியே, எனக்கு போக விடை தருமடி கண்ணீரதியே, எனக்கு போக விடை தருமடி கண்ணீரதியே. அங்கே நீ போனீரானால் மன்னா மன்னா, அங்கே நீ போனீரானால் மன்னா மன்னா, உன்னை அனலாயேறித்திடுவார் கண்ணா கண்ணா, உன்னை அனலாயேறித்திடுவார் கண்ணா கண்ணா. ஆதி கைலாசத்திலே அன்னரதிமானே, அடி அன்னரதிமானே, சிவன் அருந்தவசு செய்வதினால் அன்னரதிமானே, சிவன் அருந்தவசு செய்வதினால் அன்னரதிமானே. போக வேண்டாம் என் துறையே சொல்லுவதை கேளு, போக வேண்டாம் என் துறையே சொல்லுவதை கேளு, சிவன் பொல்லாத தெய்வமையா சொல்லுவதை கேளு, சிவன் பொல்லாத தெய்வமையா சொல்லுவதை கேளு. ஹரிராமர் துணை இருக்க கண்ணீரதியே, ஹரிராமர் துணை இருக்க கண்ணீரதியே, எனக்கு அச்ச பயம் இல்லையடி கண்ணீரதியே, எனக்கு அச்ச பயம் இல்லையடி கண்ணீரதியே. ஆதி கைலாசத்திலே அன்னரதிமானே, அடி அன்னரதிமானே, சிவன் அருந்தவசு செய்வதினால் அன்னரதிமானே, சிவன் அருந்தவசு செய்வதினால் அன்னரதிமானே. பச்சை நிற மேனியனே சொல்லுவதை கேளு, பச்சை நிற செல்லையனே சொல்லுவதை கேளு, அங்க பாவம் வந்து நேருமடா சொல்லுவதை கேளு. கோரகர்தனக்கிரியாய் ஒரு குடையாய் பிடித்து கோபாலன் தன் மருகா பூபாலன் சொல்லுகிறேன் கேள். கோதை செல்வதெல்லாம் கோரகர்தனக்கிரியாய் ஒரு குடையாய் பிடித்து கோபாலன் தன் மருகா பூபாலன் சொல்லுகிறேன் கேள். கோதை சொல்வதெல்லாம் நீதி அல்ல பெண்மையிலே, கோபித்த ஈஸ்வரனார் பகைபவித்து பேசுகிறேன். கொம்பன்மார்கள் சொல்வதெல்லாம் அன்பருக்கு ஏறாது, என் தகப்பன் அவர் கோபித்து கண் திறந்தால் நீ கொழுந்து விட்டெறிந்திடுவீர். அவர் கொல்ல நினைத்தருகில் உன்னை வெல்வது உண்மை இல்லை. கொஞ்சம் நிதானமாக இங்கிதமாய் யோசித்து பாரும். கொஞ்சம் நிதானமாக இஞ்சிதமாய் யோசித்து பாரும். கொதித்து வடித்த சாதம் மதியிட்டு பூசிடலாம். கொஞ்சி வடித்த சாதம் கஞ்சியிலே சேராது. புது ரூபமாய் போனீரானால் சிவன் கொள்வது நிச்சயம். போனரே போகாதே வேண்டாம் தருமம் இல்லை. அந்த பச்சை நிறமேனியனே மன்னா மன்னா, அந்த பரமசிவன் மருமக மன்னா மன்னா.
பச்சை நிற
மேனியனே மன்னா மன்னா, அந்த பரமசிவன் மருமகனே மன்னா மன்னா.
அச்ச பயம்.
அந்த பரமசிவன் பெற்றெடுத்த ரதிய கிளியே, அந்த பரமசிவனை வதை வதைத்த ரதிய கிளியே. அங்க போக வேண்டாம் என் துறையே மன்னா மன்னா, சிவன் பொல்லாத தெய்வமையா மன்னா மன்னா. கயம்பு மேனி பெற்ற காமராஜவேல் துறையும் கர்த்த சபை போகதானே இங்க கருத்திலே உறுதி கொண்டு. கையம்பு மேனி பெற்ற காமராஜவேல் துறையும் கருத்த சபை போகதானே நீங்க கருத்திலே உறுதி கொண்டு. கங்கையிலே நீராடி மதன் மங்களமாய் மகவேந்தன், கங்கையிலே நீராடி மதன் மங்களமாய் மகவேந்தன். காலிலே சூறை அணிந்து இந்த கானத்தாய் ஆடை தரித்து கச்சிதமாய் இடுப்பில் ஒரு இந்த கானத்தால் ஆபரணமிட்டார். கழுத்துக்கு இசைந்ததொரு இந்த கான வைரத்தால் வடமும் கழுத்திலே சோமமிட்டார். மதன் கையிலே கங்கணமிட்டார். கணையாளி மோதிரமும் மதன் கரந்தனிலே சூட்டி கருத்து நில கண்ணாடி மதன் கண் சாயல் தான் பார்த்து கலங்காமல் தாதியுடன் கண்மணியே நீரடி. கட்டாயம் இன்று போய் நாளை காலையிலே வாரனடி, உன்னை கலங்காதே என்று மன்னன் புறப்பட்டார். அடி அடி. ஆயிரங்கணிந்திரனார் அனுப்பினாரே தூது, என்னை அனுப்படி போது நாரனொடியில் சென்று வார பாதரதிய கேளு. ஐயா ஆயிரங்கன் இந்திரனார் அனுப்பினாரே தூது, என்னை அனுப்படி இப்போது நாரனொடியில் சென்று வார பாதரதிய கேளு.
ஐயா மந்தையில மாடு மேய்க்கு மாட்டிடையர் மகனே, நீ மாட்டிடையர் மகனே, நீ மடிய பொறி அநியாயமா மன்மதனின் துறையே. ஐயா ஆயிரங்கண் இந்திரனார் அனுப்பினார் தூது, என்னை அனுப்படி இப்போது நாரநொடியில் சென்று வார பாவரதியை கேளு. ஐயா வளர்த்த வில்லை தொடுத்த சிவன் வண்ணவரை கலைத்து, அந்த வண்ணவரை கலைத்து நான் வாரேனே ஆரோக்கிய நகர் வெகு விரைவாய் மாதே. ஐயா ஆயிரங்கண் இந்திரனார் அனுப்பினார் தூது, என்னை அனுப்படி இப்போது நாரநொடியில் சென்று வாரேன் பாவரதியை கேளு. ஐயா வளர்த்த வில்லை தொடுத்த சிவன் வண்ணவரை கலைத்து, அந்த வண்ணவரை கலைத்து நான் வாரேனே ஆரோக்கிய நகர் வெகு விரைவாய் மாதே. ஐயா தூதாக தேவரெல்லாம் என்னை அழைத்தார் நாதா, என்னை அழைத்தார் நாதா. நாரதரால் அழைத்ததினால் நானும் பயணமிட்டு கரும்பு வில்லை தொட்டு நான் சருவலோகம் போவதற்கு விடைகொடடி மாதே. ஐயா ஆயிரங்கண் இந்திரனார் அனுப்பினார் தூது, என்னை அனுப்படி இப்போது நார நொடியில் சென்று வாரேன் பாவரதியை கேளு. ஐயா 1 2 3 4 5 6 7 7 14, அந்த நாளுக்குள்ளே நான் வருவேன் பாவரதியை கேளு. இந்த நாளுக்குள்ளே நான் வருவேன் பாவரதியை கேளு.
ஆத்தே மலரணிந்த மூர்த்தி சனிந்தெடுத்த, ஆத்தே மலரணிந்த மூர்த்தி சனிந்தெடுத்த அழகான பெண்மையிலே வடிவான ரத்தினமே, ஆலிங்கன மோகனமே மாலின் மருமகளே. ஆனால் ஓர் வார்த்தையே தென்மொழியை சொல்கிறங்க, ஆனால் ஓர் வார்த்தையே தென்மொழியை சொல்கிறங்க. ஆதியிலே சூரனவன் வேதமதை தந்திரடே, அரைகடலில் போயொழிந்தான் மிக பிளவு என்றவனோ. வெங்கலையர் மச்ச அவதாரம் கொண்டு, வெங்கலையர் மச்ச அவதாரம் கொண்டு 63ஆகிய சோமசோனை வைத்திரனூர் மலையாவும் ஜெகதனை பிரகாசர் அருள்மிகுத்திர மாயவர் பவித்திரவில்லையா அல்லவென்றால் சொல்லடியே மெல்லியர் எந்தனுக்கு, அல்லவென்றால் சொல்லடியே மெல்லியர் எந்தனுக்கு. உன்னுடைய தமதினால் உலகமெல்லாம் ஓர் மாபலியை மூன்றடி மண்டான் கேட்டு அண்டமெல்லாம் ஒரடியாய் விண்டலம் உயிரடியாய் பிளந்துமாய் இவர் வாங்கமுமாய் பிளந்த பூமியை மாமலை தன்னை சிறந்தனை புகழ் வளர்ந்தவர் மிகுந்தனை போல் அவர் பாதம் வைத்தெழுத்திய எங்கள் ஐயர் செலுத்திய ஆண்மை என்னை அறியாய பெண்ணரசே தெரியாத உந்தனுக்கு, அறியாய பெண்ணரசே தெரியாத உந்தனுக்கு அறியாம தன்பாடைக்கே அப்புவான் அங்கு தன்னைய மாமரம் ஏழு வத்திர சென்றுமாய் இவர் அம்பு தொடுக்கிற அண்டை நின்று வாலியை கொண்டு தம்பியாகிய சுக்கிரீவனுக்கு பட்டம் கட்டி அரசாட்சி செய்து வைத்தார் தசரதன் மகனா, அரசாட்சி செய்து வைத்தார் தசரதன் மகனா. இவர் உழைப்பில் யான் பிறந்து எவர்களுக்கு வல்லவனாய் தெரிந்துமே தேவரனை தெரிந்துமே என அழைத்தே. ஆகையினால் பெண்ணரசே யான் போய் வரநடிய, ஆகையினால் பெண்ணரசே யான் போய் வரநடிய. அமைச்ச பஞ்சன மீதினையும் தனித்திருந்துமே தலையுடனே மகிழ்ச்சியாக வேணுயிர் மாத நெகிழ்ச்சியாக நான் போய் வரேன். அது அஞ்சாத பெண்மையிலே வஞ்சியர நீயும் இப்போ அன்பாக சொல்லுமாடி இன்பரது ஏவிடையும் அப்படியே பெண்ணை என்றார் வளப்ப சிங்காரமதன். அடி கோமல ரஞ்சித மாமதிலே இனி தாமதித்தால் வரும் அபராதம்.
ஆறு நொடியில் சென்று வாரேன் பாவரதியை கேளு. ஐயா 1 2 3 4 5 6 7 7 14, அந்த நாளுக்குள்ளே நான் வருவேன் பாவரதியை கேளு. இந்த நாளுக்குள்ளே நான் வருவேன் பாவரதியை கேளு.
ஆத்தே மலரணிந்த மூர்த்தி சனிந்தெடுத்த, ஆத்தே மலரணிந்த மூர்த்தி சனிந்தெடுத்த அழகான பெண்மையிலே வடிவான ரத்தினமே ஆலிங்கன மோகனமே மாலின் மருமகளே. ஆனால் ஓர் வார்த்தையே தென்மொழியை சொல்கிறங்க, ஆனால் ஓர் வார்த்தையே தென்மொழியை சொல்கிறங்க. ஆதியிலே சூரனவன் வேதமதை தந்திரடே அயலடி போயொழிந்தான் மிக பிளவு என்றவனோ வெங்கலையர் மச்ச உதாரம் கொண்டு, வெங்கலையர் மச்ச உதாரம் கொண்டு 33ஆகிய சோமசோனை வைத்திரனூர் மலையாவும் ஜெகதனை பிரவாசர் அருள்மிகத்திர மாயவர் பவித்திரவில்லையா அல்லவென்றால் சொல்லடியே மெல்லியரேந்தனுக்கு, அல்லவென்றால் சொல்லடியே மெல்லியரேந்தனுக்கு. என்னுடைய தம்மதினால் உலகமெல்லாம் ஓரடியாய் ஆண்டிருந்த மாபலியை மூன்றடி மண்டான் கேட்டு அண்டமெல்லாம் ஓரடியாய் விண்டலம் உயிரடியாய் பிளந்துமாய் இவர் வாங்கமுமாய் பிளந்த பூமியை மாமலை தன்னை சிறந்தனை புகழ் வளர்ந்தவர் மிகுந்தனை போல் அவர் பாதம் வைத்தெழுத்திய எங்கள் ஐயர் செலுத்திய ஆண்மை என்னை அறியாய பெண்ணரசே தெரியாத உந்தனுக்கு, அறியாய பெண்ணரசே தெரியாத உந்தனுக்கு. அறியாம தன்பாடைக்கே அப்புவான் அங்கு தன்னைய மாமரம் ஏழு சென்று மாயவர் அம்பு தொடுத்துற அண்டை நின்று வாலியை கொண்டு தம்பியாகிய சுக்கிரீவனுக்கு பட்டம் கட்டி அரசாட்சி செய்து வைத்தார் தசரதன் மகனா. அரசாட்சி செய்து வைத்தார் தசரதன் மகனா. அவர் வைப்பில் யான் பிறந்து எவர்களுக்கு வல்லவனாய் சேர்ந்துமே தேவரனை சேர்ந்துமே என அழைத்து ஆகையினால் பெண்ணரசே யான் போய் வரநடிய. ஆகையினால் பெண்ணரசே யான் போய் வரநடிய. அமைச்ச பஞ்சன மீதினையும் தனித்திருந்துமே தலையுடனே மகிழ்ச்சியாக நீர் மாத நெகிழ்ச்சியாக நான் போய் வரேன். அடி அஞ்சாத பெண்மையிலே வஞ்சியர நீயும் இப்போ அன்பாக சொல்லுமாடி இன்பரது ஏவிடையும் அப்படிய பெண்ணை என்றார் வளப்ப சிங்காரமதன். அடி கோமல ரஞ்சித மாமயிலே இனி தாமதித்தால் வரும் அபராதம். அடி மதிக்காம புரிந்திட போவது தர்மம் மொழிதன்னம் மாறாட்டம். தர்மம் மொழிதன்னம் மாறாட்டம். மாறனும் போர் முனை மேவிய மாண்டிடல் வீர சுவர்க்கம் வந்தெய்திடுமே. மாறனும் போர் முனை மேவிய மாண்டிடல் வீர சுவர்க்கம் வந்தெய்திடுமே. அந்த காரணமே தெரியாதோ கலங்குற காமனு பேர் புகழ் செய்திடுமே. இந்த காமனு பேர் புகழ் செய்திடுமே. இந்த விதம் தன்னில் கந்த மலர்தனை எய்தோ வீரெல்லாம் கனல் மையம்மா. இந்த விதம் தன்னில் கந்த மலர்தனை எய்தோ வீரெல்லாம் கனல் மையம்மா. அந்த பரம்பொருள் ஆண்மை நிறைந்தவர் ஆகையால் அதை தீர பச்சையம்மே. ஆகையால் அதை தீர பச்சையம்மே. ஆனந்த ரூப மனோகரி எந்த நையாளுங்கனோ விதியாவுடனே. ஆனந்த ரூப மனோகரி எந்த நையாளுங்கனோ புதியாவுடனே. தானத்தை ஈசனை காத்திடமோ உங்க தாண்டவம் போடுதல் துன்பம் அது. உங்க தாண்டவம் போடுதல் துன்பம் அது.